Hello friends, welcome back to our channel Mrs.malasundar. பாப்பாவோட hair accessories, bangles, neck chain இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பியூரோவில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேயே கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அங்கேயே வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த வளையல் ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா வளையல் எதுவுமே இல்லாமல் காலியாக தான் இருக்குது. Because என்னோடய வளையல் எல்லாமே மேலே இருக்கக்கூடிய ரேக்லேயே பார்த்திங்கன்னா கரெக்டாக பத்திருச்சு. அந்த வளையல் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா சும்மா தான் அங்கே இருந்தது. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு பாப்பாவோட திங்ஸ்லாம் இங்கே ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து எடுத்தாச்சு. இந்த ஒரு ஆர்கனைசரில் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ட்ரா பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. மீதி ரெண்டு ட்ராவுமே பார்த்திங்கன்னா நீட்டாக தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்கக்கூடிய இந்த ட்ராவில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு என்னோடய பேண்ட் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய ட்ராவில் பார்த்திங்கன்னா சன்கிளாஸஸ்ஸு ப்ளஸ் வாட்சஸ் இது ரெண்டையுமே கொஞ்சம் மெஸ்ஸியாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்க மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு அதில் இருக்க கிளாஸஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். இந்த கிளாஸஸை வந்து திரும்பவும் இந்த ட்ராலேயே ஆர்கனைஸ் பண்ணனா ரொம்பவும் மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ தனியாக இந்த மாதிரி பாக்ஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். நிறைய கிளாஸஸ் பார்த்திங்கன்னா இருந்தது, பாப்பாவோடது எங்களோடது எல்லாமே. பாப்பா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒவ்வொரு கிளாஸஸ் எடுத்துகிட்டு போய் தொலைச்சிட்டு வந்துடுவா. நானுமே ரீசெண்ட் டைமில் ஒரு கிளாஸ் வந்து தொலைச்சாச்சு.
என்கிட்ட இருக்க வாட்சஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இந்த கேலண்டர் பேப்பரை பார்த்திங்கன்னா ரெண்டு பேப்பராக டேர் பண்ணி அதை வந்து ரோல் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். அந்த ரோல் பண்ணது வந்து பெருசாக ஆகாமல் இருக்கிறதுக்காக ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ என்கிட்ட இருக்கிற வாட்சஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து போட்டு விட்டுட போகிறேன். வாட்ச் நம்மளோட கையில் எப்படி டை பண்ணுவோமோ அதே மாதிரி டை பண்ணிவிட்டு இந்த கேலண்டர் பேப்பருக்குள்ளே இந்த மாதிரி நுழைச்சி விட்டுற போகிறேன். இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறதுனால அந்த வாட்ச்க்கு மேலே இருக்கக்கூடிய கிளாஸஸில் எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் ஆகாது, அதே சமயத்தில் உடஞ்சும் போகாது. நம்மக்கிட்ட என்னென்ன வாட்ச் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக நம்மளால் அசஸ் பண்ணவும் முடியும். ஸ்மார்ட் வாட்சோட சார்ஜரையுமே பார்த்திங்கன்னா இந்த ட்ராயர்லேயே ஒரு ஓரமாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. இந்த செகண்ட் ட்ராயரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன் கிளிப்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்டோன் கிளிப்ஸை தனியாக வாட்ச்க்கு பக்கத்தில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த ட்ராயரில் ஃபுல்லாக இந்த மாதிரி பெரிய பெரிய ஹேர் கிளிப்ஸ் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ட்ராயரை பார்த்திங்கன்னா நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஆன்லைன்லேயே பார்த்திங்கன்னா வாட்ச்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக நிறைய பாக்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. பட் நான் என்கிட்ட இருக்க திங்ஸை வச்சு இந்த மாதிரி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். நிறைய டைம் வெளியில் போகும்போது கிளாஸ் வாட்ச் எடுக்கும்போது ரொம்ப இந்த ட்ரா மெஸ்ஸியாக இருக்கும். எப்போ வந்து இந்த மாதிரி அவசரமாக எடுக்கிறப்ப வாட்ச்க்கு மேலே இருக்கக்கூடிய கிளாஸில் ஸ்க்ராச்சஸ் விழ போகுதோ இல்லை உடைக்க போகிறோமோன்னு யோசிச்சுட்டே இருப்பேன். அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இதை அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஒரு வழியாக இன்றைக்கி வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இந்த ஒரு பெரிய கண்டெய்னருக்குள்ளே பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு இது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். இந்த ஒரு பாக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா 3 பார்ட்டிஷன் இருக்கும். ஒன்றுத்தில் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இன்னொன்றுத்தில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் இப்போ வர. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸில் தான் எல்லாத்தையுமே தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். மார்னிங் எழுந்துச்சி சமைக்கும்போது தனித்தனியாக ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கன்வீனியண்ட்டாக இருக்கணுன்ட்டு இந்த ஒரு பாக்ஸ்லேயே 3 பார்ட்டிஷன் வர மாதிரி இருக்கிறதா பார்த்து ரொம்ப நாளாக ஆன்லைனில் சர்ச் பண்ணி வாங்கினேன். பட் இது வந்து கன்வீனியண்ட்டாகவே இருக்குது. பட் ஒரு திங்ஸ் வந்து காலியாயிருச்சுன்னா இன்னொன்று திங்ஸை ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கண்டெய்னரை வாஷ் பண்ணிவிட்டு ரீஃபில் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை. அதனால் இதை பழைய மாதிரியே சேஞ்ச் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக பழைய மாதிரியே இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸில் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணியாச்சு. அதே சமயத்தில் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய குவான்டிட்டி வந்து பத்தும். அந்த 3 பார்ட்டிஷன் இருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தான் வந்து பத்துது. கீழே இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒன்றுத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே பாக்ஸில் பார்த்திங்கன்னா பூண்டு, எலுமிச்சப்பழம், இஞ்சி இது மூணையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். Because அது வந்து கொஞ்சமான குவான்டிட்டியில் இருந்ததுனால அப்படி ஸ்டோர் பண்ணிட்டேன். கொஞ்சமான குவான்டிட்டியில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரே கண்டெய்னரில் என்னையே நான் காம்ப்ரமைஸ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணாலும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்னோடய தாட் எல்லாமே அதுலேயே தான் இருந்தது. திரும்பவும் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னரில் இருக்கக்கூடிய இஞ்சியை மட்டும் தனியாக எடுத்தேன். இஞ்சியை பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு குட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னரில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன். இஞ்சிக்கு மேலே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை ரேப் பண்ணி இந்த கண்டெய்னரில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். அதே போல் ஸ்டோர் பண்ணியாச்சு. உங்களில் எத்தனை பேர் என்ன மாதிரி கொஞ்சம் உங்களே காம்ப்ரமைஸ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிட்டாலும் மீதி வேலை செஞ்சுட்ருக்கும்போது நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண அந்த விஷயத்துலேயும் மைண்டு போய் திரும்பவும் நீங்கள் எப்பவும் போல் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க வேலையை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நைட்டு டின்னருக்கு உடைத்து ஊற்றிய முட்டை பிரியாணி தான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்காக ஒரு 4 இன்க்ரீடியண்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா. இப்போ இது நாலுத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனியன் ரைத்தாவுக்கு தேவையான வெங்காயம், குக்கிங்க்கு தேவையான வெங்காயம் ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஆனியன் ரைத்தாவுக்கு பச்சை மிளகாய் கொஞ்சம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் குக்கிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குக்கர் நல்லா சூடான பிறகு ஒரு 5 டீஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் 2 டீஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா மெல்ட்டான பிறகு கரம் மசாலா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பட்டை, 2 லவங்கம், ஸ்டார் பூ, மராட்டி மக்கு, 2 பச்சை மிளகாய், 3 வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணது சேர்த்து நல்லா சாத்தே பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 3 தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்து நல்லா சாத்தே பண்ணிக்கிறேன்.
தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரட்டும். பிரியாணி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதை வந்து ஊற வச்சிடலாம். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸில் எந்த ரெசிபி பண்ணாலுமே இந்த மாதிரி தாளிக்கிற டைமில் ஊற வச்சாலே போதுமானதாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் தனி மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1/2 டீஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணிக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி, இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் இல்லாமல் சேர்த்துக்கணும். இதை வந்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி ரைஸ் இது ரெண்டுமே இந்த அளவுக்கு சமமாக வந்த பிறகு இதில் முட்டைகளை உடச்சி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நிறைய இருக்கும்போது அதுக்கு மேலே முட்டைகளை உடச்சி சேர்த்திங்கன்னா எல்லாமே பிரிஞ்சு போயிடும். இதுக்கு மேலே கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்து இப்போ இதை மூடி போட்டு 2 விசில் விட்டுடலாம். கர்டு சால்ட்டு இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஆனியன் ரைத்தா வந்து ரெடி பண்ணியாச்சு. ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே கேஸ்க்கு பின்னாடி இருக்க வால் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுறேன். எவ்ரி சிங்கிள் டைம் நீங்கள் குக்கிங் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் கேஸை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கேஸ் வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும்.
ஆகுது.
இந்த egg briyani யை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்தது. மெயினாக இதில் அரைச்சி சேர்த்த இன்க்ரீடியன்ட்னாலேயே இந்த egg பிரியாணியோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. ரைஸ் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு சூப்பரான egg biryani with onion raita. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவ்வளோவும் ஒன் பாட் ரைஸ்லாம் விரும்பி சாப்பிடவே மாட்டா. இப்போ கூட பாருங்கள், எனக்கு இந்த பூவா வேணாம், வேறு பூவா தான் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. ஒன் பாட் ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா அவளை ரொம்ப கம்பல் பண்ணி தான் ஊட்டுற மாதிரி இருக்கும். என்னோடய வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye bye.